ஒரே ஒரு முகத்துல 2 திரியோ இல்லை 3 திரியோ போட்டு ஏத்திக்கிங்க, அது நிறைவாக இருக்கும். அதனால் அன்போடு சொல்கின்றோம். இப்பொழுது மங்கள விநாயக பெருமானை நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்துக் கொள்ளுங்கள். அதிலே கொஞ்சம் போது சந்தனம் கொஞ்சம் குங்குமமாகிய சிகப்பு ஆகாது பூசைக்கு, அது காவு கொடுப்பதற்கு மட்டும்தான். அதனால அம்மா ராணிமா ஏமா குறுக்க வாங்க, போதும் வாங்க வாங்க குழந்தைங்கம்மா கொஞ்சம் ஓரமாக நவுத்துங்கம்மா.
வாங்க
அப்புறம்
இப்படியே ஒவ்வொருத்தவங்களும் காமிக்கலாம் வாங்க.
தயவு செய்து குழந்தைகளை கொஞ்சம் அப்படி.
ஓ
ஒவ்வொருத்தவங்களும் காமிக்கலாம் வாங்க. பொறுமையாக வாங்க.
அதனால எல்லாரும்
ஒவ்வொருத்தவங்க
அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அங்கே நேராக போகக்கூடாது.
இப்பொழுது பஞ்ச பாத்திரம் வச்சிருப்பீங்க, அதுல உக்கரணி என்று சொல்லக்கூடிய கரண்டி வச்சிருப்பீங்க.
அந்த அந்த விளக்கேத்துற வரைக்கும் போகக்கூடாது.
அந்த கரண்டியில உதயா ராமரே
ஜூம் யூஸ் பண்ண வேணுமா?
யூஸ் பண்ணு, யூஸ் பண்ணு.
பாருங்க, அந்த உக்கரணியில அந்த கரண்டியை எடுத்து
கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கே,
ம்
3 வாட்டி தண்ணி விடணும்.
கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கே. இல்லை
விட்டீங்களா? கையில தான். அங்க பாருங்க, இங்க பாருங்க,
என்னடா ஜீரோ இருக்கு?
நான் ஒழுங்காக வீடியோ எடுக்கல.
எங்க கவிதா கேக்குது, எதுலையா விடணும்?
புறா புறா புறா.
நெய்யினா சாப்பாட்டுல விடணும், என்ன
யார் இதில்? யார் உங்கள் அம்மா?
ஆ,
இதில் யார் உங்கள் அம்மா?
தண்ணின்னா கையில விடணும்.
எங்கள் அக்கா இருக்காங்க, எங்கள் அம்மா இல்லை.
சரி பாருங்க, 3 வாட்டி எடுத்து இறைவனுடைய கருணையினால் 3 முறை எடுத்து அந்த தண்ணி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக் கொண்டு கையை உள்ள அடக்கி வருங்க, அடக்கிக்கணும். இதெல்லாம் வீட்டுல செய்யணும். நீங்க அப்படி செஞ்சாதான் பூசை. நீங்க அம்மா இஸ்லாத்தா சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவங்க கையை இப்படிதான் சொல்லுவாங்க. என்ன அற்புதம் சாமி. நெய்வேலி ஐயா பாடகரும் ரொம்ப அற்புதமான ஹரிபாபு ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
கீழே உட்காரலாமா?
அம்மையார் அவர்களையும் அவருடைய தவப்பொதல்வர்களையும் அம்மாவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அற்புதமான பாடகர், எந்த விதமான பாம்பன் சாமி மீது அலாந்திர பற்று கொண்டவர். ஆனால் அவர்தான் இந்த சிவராத்திரிக்கு வாழுகின்ற காலம் வரையும் அவர் தான் செய்யணும். ஆனால் அவரிடத்தில் அன்பு. ஆனால் ஐயா அவர் தான் இந்த முத முதல்ல குரு பூஜையை, நம்மளுடைய பௌர்ணமி பூஜையை ஆரம்பித்து வைத்த புண்ணியவான். நாங்கள் மட்டும் சும்மா இருந்தோம், அவரும் எங்களுக்கு நட்பு இல்லை. அவர் தான் பீடி சித்தருக்கு ஆரம்பிங்கன்னு சொன்னவர். இன்னைக்கு அளவுக்கு பௌர்ணமிக்கு நடக்குதுன்னா அது அவரால் தான். அப்படி ஒவ்வொருவரால் யாராவது சொன்னாதாங்க இங்கே நடக்கும். 3 ஆண்டுகளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க பூசை நடக்கணும்னு. ஆனால் ஏதோ ஒரு காரணம் இருந்தது. இப்பொழுது உத்தரவு பின் பேரில் தான் இது நடைபெறுது.